ப்ராஸ்டேட் வீக்கம் வந்து சிறுநீர் கழிக்க கஷ்டப்படுறதுக்கும் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணி அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நீங்கள் ஃபிசிக்கல் எக் எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா சர்க்கரை கட்டுப்படுத்தலாம், ஹைப்பர் டென்ஷனை கட்டுப்படுத்தலாம், வெயிட்டை குறைக்கலாம். இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் டிஸார்டர் தான் போகணுமே தவிர கட்டுப்பாட்டுக்குள்ளே வருமே பெனிஃபிட்டே தவிர ப்ராஸ்டேட்டு என்லார்ஜ்மெண்ட்டுங்கிறது இட்ஸ் அந்த ஏஜ் ரிலேட்டடாக வரக்கூடிய ஒரு சேஞ்சு. ஒரு மற்ற எல்லா ஆர்கனும் டீஜெனரேட் ஆகி சின்னதாயிரும், இந்த ப்ராஸ்டேட் இந்த கிளாண்டு மட்டும் பெருசாகிட்டு போகும். மூத்தவா அது அதுக்குன்னு தனி வழி, ஏன் வழி தனி வழிங்கிற மாதிரி அதுதான் பெருசாகிட்டு போகும். இதுக்கும் எக்ஸசைஸுக்கும் சம்மந்தம் கிடையாது. எக்ஸசைஸ் பண்ணி அதை குறைக்க முடியாது. அதுக்கு மாத்திரைகள் இருக்குது. அந்த வீக்கத்தை வை வத்த வைக்கிறதுக்கு நூற்றுக்கு எண்பது சதவீதம் வந்து மாத்திரையிலே சரி பண்ணிடலாம். ஒரு இருபது பர்சன்ட் ரொம்ப ப்ராஸ்டேட் எல்லா பெருசாக இருக்குது, அறுபது சிசி இருக்குது, எண்பது சிசி, நூறு சிசி பெரிய சைஸில் இருக்குன்னா டர்ப்புங்கிற டிரான்ஸ் யூரித்ரல் ரிசெக்ஷன் ஆஃப் ப்ராஸ்டேட்டுன்னு நீர் துவாரத்து வழியாகவே அந்த ப்ராஸ்டேட்டை செதுக்கி எடுத்து சரி வழியை சரி பண்ணி கொடுக்குறதுக்கு அது அறுவை சிகிச்சை மூலமாக வெளியில் கத்தி வைக்காமல் உள்ளுக்குள்ளேயே அதை சரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எண்பது சதவீதம் மாத்திரையில் சரி பண்ணிக்கலாம். எக்ஸசைஸு அதனால் எக்ஸசைஸுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் அதிகமாக இருக்கும்போது அந்த பிஎஸ்ஏன்னு ஒரு டெஸ்ட் இருக்குது, ப்ராஸ்டேட்டிக் ஸ்பெசிஃபிக் ஆன்டிஜென்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. அதை பார்த்து அது ஒரு கேன்சராக கூட இருக்கலாம். எந்த அளவுக்கு பிரஸ்ட் கேன்சர் லேடிஸுக்கு அதிகமோ அதே அளவுக்கு ப்ராஸ்டேட்டிக் கேன்சரும் இருக்க தான் செய்யுது சமுதாயத்தில். நிறைய பேர் ப்ராஸ்டேட் வீங்கிருக்க வீங்கின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் பார்த்தா அது ப்ராஸ்டேட்டிக் கேன்சராக இருக்க வாய்ப்பு இருக்குது. அது ஸ்லோ குரோயிங் டியூமர், டக்குன்னு மற்ற கேன்சர் மாதிரி பெருசாக டக்கு டக்குன்னு பெருசாகி பிரச்சனை கொடுக்காது. ஆனால் டிஸ்டன்ட் மெட்டாஸ்டேசிஸ் வந்துடும். ரத்தத்து மூலமாக பரவி ஒரு போனில் உட்காந்து ஃப்ராக்சர் ஆகிடும், இல்லை பிரெயினில் ஒரு கட்டி வந்துடும். எப்படி மெட்டாஸ்டேசிஸ் அதுக்கு பரவக்கூடிய நொட்டோரியஸ். அது இருக்கிறது உள்ளே தான் இருக்கும், பிரச்சனை இல்லாமல் தான் இருந்த மாதிரி இருக்கும், சின்ன ஸ்லோ க்ரோயிங் தான் இருக்கும். ஆனால் டிஸ்டன்ட் மெட்டாஸ்டேசிஸ் அங்கங்கே போய் பரவி பரவி பிரச்சனை கொடுக்கக்கூடியது. பிரஸ்ட் கேன்சர் மாதிரி ஜென்ஸுக்கு இதுவும் ஈக்குவலி அபண்டன்ட், ரொம்ப அதிகமாக இருக்குது சமுதாயத்தில்.